12 ராசிக்கு ஒவ்வொரு விஷயத்தை கவனமாக இருந்தாகணும். இல்லைன்னா கரணம் தப்பினால் மரணம் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய பாதகம் கொடுத்துரும்.
நல்லா உழைக்கிறேங்க, நல்லா தான் பண்ணுறோம் எல்லா விஷயமும், ஆனால் ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்கலங்க.
இந்த சொந்தமும் சரி நட்பும் சரி அதிகமாக இவன் வாழ்ந்துட்டாங்களே, இந்த பொண்ணு எப்படி வாழ்ந்தா, இவன் எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அப்படிங்கிற கேள்விகளை அதிகமாக கூட இருக்கிறவங்க தான் கேட்காங்க.
வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா திருமண வாழ்க்கை. சில பேருக்கு சொத்தை கொடுத்துட்டு வாழ்க்கையை கெடுத்துரும். இந்த கிரகங்களுடைய தன்மையில் அதுதான் வந்து
7.5 வருஷமாக நாங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியாத அளவுக்கு இருந்துட்டோங்க. வாழ்க்கையில் கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ் மாதிரி என் வாழ்க்கையில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு
இங்கேயே இருந்துடலாமா, இல்லை துபாய் கிபாய் போயிடலாமா, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வந்துடலாமா? நிறைய வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வரக்கூடிய அம்சங்கள் நிறைய பேர் காத்துட்ருக்கீங்க. அதை பார்த்து கவனமாக முடிவெடுக்கணும்.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2026ஆம் ஆண்டிற்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் தான் பார்க்க போறோம். இந்த செக்மெண்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில பங்கேற்க வந்திருக்கும் பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக Indo modern astrologer Balu Anand அவர்கள், genetic astrologer Sri Subam doctor Vijayakumar அவர்கள், ஜோதிட சாம்ராட் திண்டுக்கல் ஹரிஹர சர்மா அவர்கள், ஜோதிட ஆசிரியர் TJ Sundarapandian அவர்கள். பாலு ஆனந்த் சார், உங்களுக்கான முதல் கேள்வி இந்த செக்மெண்ட்ல என்ன வரப்போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த 2026ஆம் ஆண்டுல யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார்?
2026 யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய ராசி யார் அப்படின்னா மீன ராசிக்காரங்க. என்னங்க 7.5 சனி நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் உழைச்சாகணும், அதுதான் உங்களுடைய தலைவிதி. அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையே இல்லாமல் இருக்கிறேன், வீட்டில் சும்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த வேலை சரியில்லையே இன்னொரு வேலைக்கு போகலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் கண்டிப்பாக வேலையில் மாறுதலும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். அடுத்ததில் வரக்கூடிய லிஸ்ட்டில் வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை அப்படிங்கிறது இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் படித்தது ஒன்றுங்க, நினச்ச ஒன்று, ஆனால் வந்து கிடைச்சது ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தடவை நீங்கள் நினச்சதே கிடைக்க போகுது அப்படிங்கிறதா அல்டிமேட்டு. நீங்கள் என்ன வேலை நினச்சிங்களோ அதே வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து குருவினுடைய அந்த ஃபேவரான காலகட்டம் இருக்கு இல்லையா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலை நினைக்கிறீங்களோ அதுக்கான வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் உழைச்சாகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தில் தான் நீங்களும் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு என்ன வேலை நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக 2026 கிடைக்கும். அடுத்து இருக்கிறது மகர ராசிக்காரங்க. 7.5 வருஷமாக நாங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியாத அளவுக்கு இருந்துட்டோங்க. வாழ்க்கையில் கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ் மாதிரி என் வாழ்க்கையில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் நினச்சதை விடவும் அதிகமாக அள்ளி கொடுக்கறதுக்கான காலகட்டமாக இந்த 2026 இருக்க போது நீங்கள் நினைக்கக்கூடிய வேலையும் உங்களை நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கும் வேலை வாய்ப்புகள் அமைய போகுது அப்படிங்கிறத தாராளமாக சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் அமையுது அப்படிங்கிறது உறுதி.
சரி, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இருக்கிற வேலையில ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யாருக்கெல்லாம் இருக்கும் சார்?
இருக்கிற வேலையில் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் ஃபஸ்ட்டு வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. நல்லா உழைக்கிறேங்க, நல்லா தான் பண்ணுறோம் எல்லா விஷயமும், ஆனால் ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்கலங்க. ஏதாவது வந்து பேட்டா அப்படின்னு கேட்டால் டாட்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க எந்த வேலை செஞ்சாலுமே அதை வந்து துல்லியமாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியான மனம் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ப்ரொமோஷன் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து மகர ராசிக்காரங்க, எங்க வேலையே இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்க கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் வேலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் போய் நான் நிறைய தடவை வந்து முயற்சி பண்ணிட்டேங்க ஆனால் அமையலை அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு கட்டத்தில் நல்லா முயற்சியே பண்ணலைங்க அப்படின்னு உட்காந்துருப்பீங்க. இப்போ தானாக கூப்பிட்டு கொடுப்பாங்க, வாங்க உங்க இந்த பதவி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு கூப்பிட்டு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மகர ராசிக்கு. இந்த 3 பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ப்ரொமோஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகம் அடுத்து வரக்கூடிய இந்த மீனம், இந்த 2 பேருமே வந்து ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். பிஃபோர் ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கொஞ்சம் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் யாரெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வரது வந்து தனுசு ராசி. நீங்கள் வந்து ஜூனுக்கு முன்ன வரைக்கும் ப்ரொமோஷன் ரிலேட்டடான விஷயங்கள்ல முயற்சி பண்ணலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு எழுதியிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்களுடைய அன்ஃபேவரான பொசிஷன்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் ஜூனுக்கு முன்னே ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க, என்னங்க ஏழரை சனியில் இருக்கிறோம், இப்போ போயிட்டு ப்ரொமோஷன் பற்றி யோசிக்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் ஜூனுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கள். ஓரளவுக்கு அதுக்கான விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஜூனுக்கு முன்னாடி அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் துலா ராசிக்காரங்களும். துலா ராசிக்காரங்க ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஜூனுக்கு முன்னாடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது.
சுபம் விஜய் சார், உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த 2026ஆம் ஆண்டுல எந்தெந்த ராசிக்காரங்கள்லாம் கவனமா இருக்கணும் சார்?
அதாவது எந்தெந்த ராசி கவனமாக இருக்கணும்னு கேட்டிருக்கீங்க.
என்ன சார் கையில 12 ராசியுமே எடுத்து வச்சிருக்கீங்க?
இதில் பார்த்திங்கன்னா 12 ராசிக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் கவனமாக இருந்தாகணும். இல்லைன்னா கரணம் தப்பினால் மரணம் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய பாதகம் கொடுத்துரும். அதே அது ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அதை மிஸ் பண்ணிட்டோம்னா திருப்பி அதை பிடிக்க 30 வருடம் ஆயிரும். அப்போ ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்க வேண்டிய ராசியும் உண்டு, இதெல்லாம் போயிடாதீங்கன்னு சொல்ல வேண்டிய ராசிக்கு. அப்போ 12 ராசி எடுத்தாங்க ஆகணும். ரைட், முதல்ல நான் பேச போகிறது மேச ராசி. இந்த ராசிக்காரங்க முதல்ல தெளிவாக கவனமாக இருக்க வேண்டியது, திருமண வாய்ப்பை தவற விட்டீங்க, அது ஜூனுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எப்போ திருமணம், முதிர் கன்னியாயிருவனோ முதிர் கண்ணனாயிருவனோங்கிற அளவுக்கு ஆகி போயிடும். அப்போ திருமண வாய்ப்பை கவனமாக பயன்படுத்த வேண்டிய ராசி. இந்த ராசி என்ன பண்ண, திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஓவர் ஈகோ பார்க்குறதா, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன், அங்கே தான் பிரச்சனையாக இருக்கும். அடுத்தது இவங்க ஹெல்த் விஷயத்தில் இந்த மேசராசி என்ன பண்ணிடுனா கண்டுக்காம விட்டதாக இருக்கும். வண்டி வாகன பயணத்தில் கண்டுக்காம விட்டதும் இதெல்லாம் இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வண்டி வாகனங்கள் திருமணம் சம்மந்தப்பட்டதில் தவற விட்டக்கூடாது. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க, உடனே கொஞ்சம் பணம் கொடுத்து வாங்கிடலாமா, போய் வீணாக மாட்டிக்குவீங்க. இந்த ஜாபுக்காக நிறைய பேர் பணம் கொடுத்து லாக்கான ராசி தான் இருக்குது, கவனம். அடுத்து நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி எதில் கவனமாக இருக்குன்னா, வண்டி வாகனம் வீடு அதெல்லாம் டாக்குமெண்ட்டை 1க்கு 2 டைம் வெரிஃபை பண்ணுங்கள். வந்துட்டு வந்ததில் நிறைய பேர் சார் சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து, டாக்குமெண்ட் மாட்டிக்கிச்சு, பணம் இருந்து நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு வந்து நிற்கிற ஜாதகமாக இருக்குது. இதில் ஒரு விஷயம், பூர்வீக சம்மந்தப்பட்டதில் எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? குறிப்பாக பெண்கள்லாம் தவிக்கிறாங்க. நாங்களும் எங்கள் அப்பாவுக்கு தான் பிறந்தோம், எங்களுக்கு சொத்து இல்லையா, நாங்கள் நகையும் அவ்வளோ வாங்கலை, அப்போ எங்களுக்கு எப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு தவிச்சிட்ருக்காங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக பார்த்திங்கன்னா சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்டதில் வாய்ப்பை தவற விட வேண்டாம். டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக 10க்குரியவர் 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழிலில் ஒரு மிகப்பெரிய யோகம், அது விபரீத ராஜயோகம் மாதிரி ஒரு யோகம் வருங்க. அந்த டைமில் பார்த்து ஆக நல்லா தான் இருக்குது போதும் அப்படின்னு மட்டும் இருந்துடாதீங்க, நிச்சயமாக மாட்டிக்குவீங்க. தவற வாய்ப்பை தவற விட்டுற வேண்டாம். அடுத்து இந்த மிதுன ராசி ஜூனுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா திருமணம், குழந்தை பிறப்பு இந்த ராசிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னால் அப்பளம் உடஞ்சி போய் வாழ்க்கை உடஞ்சி போயிருங்க. நிச்சயமாக திருமண விஷயத்தை தவற விட்டுறாதீங்க. குழந்தை பிறப்புக்கு சம்மந்தப்பட்ட வாய்ப்பை பார்த்துக்கங்க. உயர்கல்வி கற்கணும் அப்படின்னு நினச்சா இதுக்கப்புறம் இதே ஜூனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு, தொழில் சம்மந்தப்பட்ட கவனம் செலுத்தணும். இந்த ராசி இதில் கவனம் செலுத்துனீங்க, ஃபுல் ஃபோக்கஸாக இருந்தால் நிச்சயமாக இருக்கும். மல்டி டாஸ்கிங் பண்ணுற ஒரே நேரத்தில் நிறைய விஷயத்தை சந்திக்காதீங்க. உங்களுக்கு எது வரும் மற்றது வேண்டாம். அதில் குறிப்பாக சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்க, அதில் பெண்கள் குறிப்பாக சினிமா இதில் சீரியலாக படமாக இல்லை ஆங்கரிங்காக இந்த மாதிரி பல பேர் தவிச்சிட்ருக்கீங்க. அது மாதிரி இந்த ராசிக்காரங்க தெளிவான முடிவை எடுத்தாகணும். அடுத்து கடகராசி, இங்கேயே இருந்துடலாமா, இல்லை துபாய் கிபாய் போயிடலாமா, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வந்துடலாமா? நிறைய வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வரக்கூடிய அம்சங்கள் நிறைய பேர் காத்துட்ருக்கீங்க. அதை பார்த்து கவனமாக முடிவெடுக்கணும். குறிப்பாக இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணுறவங்க இந்த ராசிக்காரங்க தான். கவர்மெண்ட் ஜாப் பண்ணலாமா, கிடைக்குமா இல்லையா, நிச்சயமாக அதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். சிம்ம ராசி, இந்த ராசிக்கு எது சொன்னாலும் பொருந்தும். நல்லது சொன்னால் இருக்கிற மாதிரி இருக்குது, கெட்டது சொன்னால் அத்தனையும் இருக்கிற மாதிரி. குடும்ப உறவுகளில் கவனம், பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம். 8ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இவருக்கு என்ன பண்ண போனால் படிக்கிற லேர்னிங்கை கொடுக்குறார். குறிப்பாக விவசாயம் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் சின்ன சின்ன சண்டைகள் வர செய்யும், பொறுமை காக்கவும். விவாகரத்து வரைக்கும் நிறைய பேர் கேட்டதில் இந்த ராசியாக இருக்குது, பொறுமை முக்கியம். கன்னி ராசி, நாங்களாம் வாழ்கிறோம் தான் உலகத்துக்கு, எப்போ தான் எங்களுக்கு இருக்குது. கடன் சம்மந்தப்பட்டதில் மாட்டினது, சொத்துக்களை விற்றது, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் கிடைக்கிற அமைப்பு வருதுங்க. அப்போ என்ன பண்ணணும்? பணம் பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை சரியான பயன்படுத்திக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் பண்ணிக்கணும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். இந்த வேலை வேணாம், அடுத்தது பார்க்குறேன். அந்த குறிப்பாக இந்த ராசி எதில் மாட்டோம்னா, ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலையை ட்ரை பண்ணி அந்த வேலையை மிஸ் ஆயிரும். அப்போ வேலையை பிடித்த பின் தான் வேலையை விட வேண்டும். அடுத்து துலாம் ராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ராசிக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, லாபங்களில் அதிக கவனம் செலுத்தணும். இவங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் போட்டி பொறாமைகளை கொடுத்து கொண்டே இருக்கார். அதில் கவனம் செலுத்தி கரெக்டான வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். 10இல் குரு ஒரு பதவி மாற்றம் உண்டு, அதை தவற விட்டுற வேண்டாம். விருச்சக ராசி, இந்த ராசிக்கு எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும். குறிப்பாக சொத்து சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து குருபலம் பார்க்கிற வரைக்கும் பொறுமை காக்க வேண்டிய ராசியாக உண்டு. அப்போ கவனம். ஜூனுக்கு மேலே உங்களுக்கு எல்லாம் சுபமாக உண்டு. தனுசு, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஜூனுக்கு பின்னாடி போகிறாருங்க. சேமிப்பு முக்கியம், விரைய செலவு வேண்டாம். பணத்தை சேமிக்க பாருங்கள். மருத்துவ சம்மந்தப்பட்ட செலவுகளில் கவனம் செலுத்துங்க. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருந்தால் தயவுசெய்து பார்த்து பண்ணிக்கங்க. இந்த ராசிக்கு தாயின் உடல்நிலையில், தாய் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட தொந்தரவில் வர வாய்ப்புண்டு, கவனம். மகரம், இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு ஜூனுக்கு பின்ங்க. அதுக்கு முன்னாடி திருமண பேச்சுவார்த்தை பேசி இருக்குமா இல்லையான்னு குழப்படி இருக்கும். ஒன்றும் வருத்த வேண்டாம், திருமண வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தவற விட்டுற வேண்டாம். இந்த ராசிக்கு வேலையில் தான் இந்த ராசி என்ன பண்ணுன்னா, வேலை இருக்கா இல்லையா, அப்புறம் பார்த்துக்கலாமா, அப்புறம் போகலாமான்னு தவற விட்டுறாதீங்க, கவனம். கமிஷன் வகையில் வருமானம், புரோக்கரேஜ், இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கும்பராசி இடமாற்றம் பண்ணலாமா வேண்டாமா, ஏமாத்தினா ஏமாந்துருவோமான்னு ஒரு இது இருக்கும், கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பணம் வருகிறது, சொத்து வாங்குகிற அம்சம் இருக்குது. சரியான இடமாக வாங்கணும். இப்போ பார்க்கும்போது நல்லாயிருக்கும், வாங்கினதுக்கப்புறம் ஐயோ தப்பான இடத்த வாங்கிட்டோமோன்னு பதற ராசியும் இதாக தான் இருக்குது. அப்போ கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. மீனராசிக்கு குருபலம் கிடைக்கும் ஜூனுக்கு பின். ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு எழுந்துச்சு வருவீங்க. பட்ட கஷ்டமெல்லாம் போகுது, இதுக்கு மேலே என்னத்தை படுறது இருக்குது, எல்லாமே பட்டாச்சு. ஆனால் இந்த நேரத்தில் வேலைவாய்ப்பு அதில் கவனமாக இருங்க. உடல் சம்மந்தப்பட்ட உபாதைகள், வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளை கேர்லெஸ்ஸாக மட்டும் இருந்துடாதீங்க. சொத்து சம்மந்தப்பட்ட யாருக்கா பவர் கொடுக்குறேன், செக்லீஃப் கொடுத்து மாட்டிக்கிற ராசியாக இருக்குது, இதில் கவனமாக இருங்க.
ஹரிஹர சர்மா சார், உங்களுக்கான கேள்வி. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளே பண்ணாம விட்டு கொடுத்து போக வேண்டிய ராசிகள்னா நீங்க யார் யாரை சொல்லுவீங்க?
வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா திருமண வாழ்க்கை. பணம், காசு, வேலை வாய்ப்புகள், வெளிநாடு போகிற சுற்றுலாக்கள், இதெல்லாம் வந்து யதார்த்தமாக நிறையவே இருக்கும். சில பேருக்கு சொத்தை கொடுத்துட்டு வாழ்க்கையை கெடுத்துரும். இந்த கிரகங்களுடைய தன்மையில் அதுதான் வந்து. அதில் வந்து நம்ம திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருந்துச்சுன்னா அவங்க காடி கெஞ்சினாலும் மூடி குடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடு குடிசை வீட்டு கூட நிம்மதியாக வாழ்ந்துருவாங்க. அந்த மன நிம்மதியை தரணும். அந்த மன நிம்மதியை தரணும்னா பிரச்சனை இல்லாமல் வாழணும். அந்த பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறதுக்கு இங்கே வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய ராசிகள் என்னென்னா 3 ராசிகள்லாம். ஒன்று வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு ஏன் அப்படின்னு சொல்லப்போனால், ஏற்கனவே கன்னி ராசிக்கு இரட்டை மனநிலை ஆண்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கன்னி ராசி சேர்ந்த மனுஷங்களுக்கு ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே இரட்டை தன்மைங்கிறது இருக்கும் மைண்டில். ஏன்னா வெளியே வருவாங்க, ப்ரொஃபோஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வெளியே வருவாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு குடும்ப பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டுரும். அவங்க யோசிக்கணும், தானாக வர்றதெல்லாம் நல்லதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் தடுக்கி விழுந்த இடமெல்லாம் அடி தான். அது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் தீரணும். இதில் இன்னாத காரணம் என்ன அப்படின்னா, சனி செவ்வாயோட ரெண்டு பேரோட பார்வையும் இந்த புது தமிழ் வருஷத்தில் வந்து அந்த கன்னிராசிக்கு முழுமையாக விழுது. சனி செவ்வாய் எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடம் பால் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அதில் வந்து இந்த சனின்னு எடுத்துக்கிட்ட வந்து நீச சம்பந்தம், தமது சமுதாயத்துக்கு தாழ்ந்த சம்பந்தப்பட்டவர்களோட ஒரு நெருக்கமான நட்பு ஏற்படும். அதில் வந்து அழகு தேவையில்லை, கலர் தேவையில்லை, எப்படி இருக்காங்க வயசு வித்தியாசம் கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன்மைகள்லாம் வந்து இருக்கும். அப்போ இவங்க வந்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும்னு பொதுவாக எல்லா ஆம்பளையிலுமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து தப்பான ஒரு தன்மையை கொண்டு போய்த்துரும். அதனால் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் கொண்டு இந்த விஷயத்தை எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக யாருக்காவது கணவனுக்கு கன்னி ராசினா மனைவியெல்லாம் சண்டைக்கு போயிடாதீங்க. சொல்லக்கூடிய ஒரு பொதுவான யதார்த்தமான ஒரு தன்மைக்காக சொல்லப்படுகிறது. சனி செவ்வாயோட பார்வை வந்து அந்த மாதிரி ஒரு தான்கிற கர்வத்தை வந்து செவ்வாயும் தொடர்பை வந்து சனியும் ஏற்படுத்தி கொடுத்துறான். போதா குறைக்கு அதில் வந்து காதல்காரகன் புதன் வேற உட்காந்துருக்கான், மீனத்தில் உட்காந்துருதை பார்த்துட்டு இருக்கிறான். அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் மைண்டை அமைதியாக வச்சுக்கிட்டு மெடிடேஷனில் இறங்குங்க. மெடிடேஷனில் இறங்கினா சூப்பராக இருக்கும். ஏன்னா சனியை கண்ட்ரோல் பண்ணணும்னா அவங்க வந்து மெடிடேஷனில் இறங்கிட வேண்டியது. மெடிடேஷன் பக்காவாக யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு சனி எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. இதுக்கெல்லாம் பல கதைகள், புராண இதிகாச புராணங்கள்லாம் கதைகள்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கும்பம். இந்த கும்பராசிக்கு நம்ம ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக 7ஆம் இடத்த கேது இருந்தாலே வந்து அது கோர்ட் கச்சேரிங்கிற தன்மைகளை வந்து அது கொண்டு போகும். அப்போ இவங்க என்ன, நான் அவங்க வந்து திருமண பொருத்தத்துலேயே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, 7ல் யாருக்காவது கேது இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தா கோர்ட்டில் வேலை செய்கிறவங்க, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க, காவல் நிலையத்தில் வேலை செய்கிறவங்க, ஜெயிலில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி டெய்லி பிரச்சனையிலே சந்திக்கக்கூடிய நபரை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் வீட்டில் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் திருமண பொருத்தத்தில் சொல்லுவோம். டீச்சராக வேலை பார்க்குறவங்க இவங்கெல்லாம் வெளியில் பிரச்சனை தினமும் சந்திப்பாங்க. அதனால் இவங்களும் வந்து என்ன செய்யணும்னா, வெளியில் 1000 பிரச்சனை செஞ்சுட்டு போங்க, வீட்டுக்கு போனால் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்.
கணவன் நமக்கு முன்னால் வந்து தரா, வாமா இன்றைக்கி என்னம்மா தொழில் எப்படி இருந்து அவர் கேட்குறோன்னா இருக்கணும். இல்லை நம்மளே எப்படின்னா என்னங்க நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்களா, எனக்கு சாரி கொஞ்சம் வேலையை லேட் ஆகி போச்சு, நான் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள் நான் செஞ்சு தரேன். இல்லைம்மா பரவாயில்ல பார்த்துக்கணும். இது வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மைண்டு. இது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ ரொம்ப முக்கியமாக தேவை. ஏன்னா அடுத்த கரெக்டாக 19 இன்றைக்கி வந்து 19/6/2026 வரைக்குமே சிம்மத்தில் தான் வந்து கேது இருக்க போகிறான். கும்பராசிக்காரங்களை இந்த கண்டிப்பாக இதை இந்த ஃபாலோ பண்ணி தான் தீரணும் இந்த காலகட்டங்களை. அதனால் வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கு அடுத்ததாக நான் பார்க்குறது மீனராசி. மீனத்தை ஏற்கனவே சனி பகவான் உட்காந்துருக்கான், ஏழரை சனி. ஏழரை சனியில் ஆக்ரோஷமாக செவ்வாய் வேறு உட்காந்துருக்கான். புதன் நீச்சமாக போய் உட்காந்துருக்கிறான். புத்தி வேலை செய்யாது. யாராவது ஒரு அன்பாக பேசினா ஆஹா இவங்க நம்ம லவ் பண்ணுறாங்க போல இருக்குது, நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க, நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாம் நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இழிச்சவாயத்தனமாக ஏமாந்துடக்கூடாது. அது ஏமாறதுக்கு மீனராசிக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் விடுற இடம்லாம் தண்ணியாக இருக்கும், தண்ணியில் நீச்சல் அடித்து ஜெயிச்சிடலாங்கிற எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. பொதுவாக மீனராசிக்காரங்களுக்குன்னு சில குணம் கொண்டு பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க யாருக்குமே காசு கொடுக்காங்க, கொடுத்தா அந்த காசு கோவிந்தா கண்டிப்பாக திரும்ப வரவே வராது. லைஃப்பில் எனக்கு கச்சமாக பார்த்தாச்சு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு யாருக்காவது கடன் கொடுத்தா அந்த கடன் தான் காசை அவங்க மறந்துட வேண்டியது. ஸோ இந்த மாதிரி தன்மை வந்து மீனராசிக்கு கண்டு காலபுருஷன் ஏற்கனவே 12ஆம் இடம் விரயம் போனது போனது தான், திரும்ப வர்றதுக்கு இல்லை. அதனால் சில விஷயங்களை வந்து நட்சத்திரம் அப்புறம் இன்னொரு வேறு பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். இந்த 3 ராசிகளுமே வந்து கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு நடந்துக்கிட்டால் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழ்நாளாக நிம்மதியாக இருக்கலாம். எல்லாருக்கும் டென்ஷன் இருக்குது, எல்லாருக்கும் வேலையில் வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் வெளியில் பிரச்சனையை சந்திங்க, தப்பே கிடையாது. வெளியில் பிரச்சனை யார் சந்திக்கிறாங்களோ அவங்க குடும்பத்தை கண்டிப்பாக பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அதை கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிட்டேன்னா இந்த எல்லா ராசிக்காரங்களுமே பொதுவாக வந்து அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக வாழலாம். திருமண வாழ்க்கை பிரச்சனையின்றி அவங்களுக்கு போகும்.
சுந்தரபாண்டியன் சார், இந்த செக்மெண்ட்டோட கடைசி கேள்வி உங்களுக்கு தான். என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ சூனியம் வைக்கிறதெல்லாம் வந்து வெளியில இருந்து வரணும்னு தான் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்களே சூனியம் வைக்கிற சூழ்நிலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல எந்தெந்த ராசிக்காரங்க சொந்தக்காரங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
அதாவது இந்த 2026 பொதுவாகவே சொந்தக்காரங்கிட்டையும் சரி நட்புகள்கிட்டையும் சரி கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்னு சொல்லி நம்ம இப்போ எடுத்திருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நம்மளுடைய பழைய காலங்களில், அதாவது நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. சொந்த பந்தங்களோடு கூடி இருக்கிறது தான் நம்முடைய பாரம்பரியம், நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படிலாம் நிறைய பழமொழிகள் இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் ஒரு பைக் வாங்கிட்டாலோ அல்லது ஒரு கார் வாங்கிட்டாலோ ஆப்போசிட்டாக பேசுகிறது, அதே போல் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணுறது யாருன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சொந்தம் தான். இந்த சொந்தமும் சரி நட்பும் சரி அதிகமாக இவன் வாழ்ந்துட்டாங்களே, இந்த பொண்ணு எப்படி வாழ்ந்தா, இவன் எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அப்படிங்கிற கேள்விகளை அதிகமாக கூட இருக்கிறவங்க தான் கேட்காங்க. ஸோ இந்த கூட இருக்கிறவங்களால் அதிகமாக பாதிப்படைந்த இனிமேல் இந்த 2026 கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இடமாக தன்னுடைய சிறு வயதிலிருந்தே சின்ன வயசுலேருந்து தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழக்கூடிய நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்க இந்த 2026 கிட்டத்தட்ட நல்லா முடிவு எடுத்துக்கோங்க. சொந்தம், பந்தம், நட்பு இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பாருங்கள். ஏன்னா இப்போ வரையும் நீங்கள் உங்களுக்காக வாழாமல் உங்களுடைய குடும்பத்துக்காகவும், அதாவது குடும்பம்னா யார், உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையை நான் சொல்லவே இல்லை, உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பனை சொல்லலை. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவசியம். இதை தாண்டி மற்ற உறவுகளுக்காக நீங்கள் செலவழித்த நேரத்தை உங்களுக்காக செலவழிச்சிருந்தீங்கன்னா நேரத்தில் கோடீஸ்வரன் ஆகிருப்பீங்க. ஸோ முதல் கண்டிஷன், நீ நம்மளுடைய மகர ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த 2026 தன்னுடைய வாழ்க்கைக்காக வாழணுங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள். மேசராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரொம்ப தைரியம், ரொம்ப தன்னம்பிக்கை, ஒரு என்ன சொல்லணும்னா தன்னுடைய செயல்பாடில் ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. ஆனால் அவங்க எங்கே தன்னுடைய தோல்வியை சந்திக்காங்கன்னா தன்னுடைய உறவுகளுக்காகவும் தன்னுடைய இரத்த பந்தத்துக்காகவும் தான் அதிகமாக டயத்தை செலவழித்து அவங்களுடைய பிரச்சனைக்கு போய் தலையிட்டு மாட்டிக்கிறாங்க. இதில் மேசராசிக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். என்ன விஷயம்னா, நட்புக்காக போய் முதல்ல போய் மாட்டிக்கிறது. நான் தான் என் நண்பனுக்கு ஒன்றுனா உடனே போய் நிற்பேன்னு நின்றுருப்பீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் அவங்க யாருமே கூட வந்து உதவி செய்யலை. அப்போ இந்த 2026 நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம், இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு உங்களுடைய பொழப்பை பாருங்கள். அதுக்கடுத்தபடியாக நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை சொல்லலாம். மேச ராசி எப்படியோ அதே மாதிரி சிம்ம ராசி நேயர்களும் அதே மாதிரி தான். எதுனாலும் உடனே ஒரு துடிப்போடு செயல்படுவீங்க. மற்ற உறவுகளுக்கு பிரச்சனைனா நான் ஃபஸ்ட் ஆளாக நிற்பேன். அது பொருளாதாரமாக இருக்கட்டும், அதே போல் வந்து பிரச்சனையாக இருக்கட்டும், எதுனாலையும் முந்திரிக்கொட்டை மாதிரி முந்திருக்கிறீங்க. ஸோ தயவு செய்து இந்த 2026 நீங்கள் யாரோடைய ரகசியங்களையோ யாரோடைய பிரச்சனைகளையோ தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது சொந்தக்காரங்கிட்ட விலகி நில்லுங்க. ஏன்னா சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சளவு சொந்தக்காரங்கிட்ட வந்து விலகி நின்றுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய கடகராசி என்பவர்களை சொல்லலாம். கடகராசி எல்லாருடைய கவலையும் வாங்கி வச்சுட்டு வாழக்கூடிய ராசியில் கடகராசி தான் முதல் இடம். அப்போ கடகராசிக்காரங்க இந்த 2026 குரு வேறு ஜூன் மாதத்துக்கு மேலே தான் உங்களுடைய ராசிக்குள்ளே வராரு. அப்போ இந்த ஜூன் மாதம் வரையும் ரொம்ப ரொம்ப நிதானமாக முடிவெடுங்க. உங்களை வந்து பாசத்தை காட்டுறேன், அன்பை காட்டுறேன் அப்படின்னு ஏதாவது போர்வையை போற்றி உங்களை கும்பிடு கும்பிடு குண்டு குண்டுவாங்க. தயவுசெய்து மாட்டிக்கிறாங்க, குத்து குத்து குத்தி எடுத்துருவாங்க. அதனால் முடிஞ்ச அளவு கடகராசி என்பர்கள் அந்த உறவுகளிடமிருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக விருச்சகராசி என்பர்களை கட்டாயமாக சொல்லணும். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியும் நடக்கும். குரு பயிற்சி வரும், சனி பயிற்சி வரும், ராகுகேது பயிற்சி வரும், மற்ற கிரகங்களும் பயிற்சி ஆவாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பயிற்சியாகி போகணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம், என்னுடைய வாழ்க்கை எனக்காக வாழ போகிறேன்னு இந்த 2026 முதல் லெட்ரு நீங்கள் எழுத போகிறதே அதுவாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த வருடம் அத்தனை கிரக பயிற்சி உங்களுக்கு நல்லது செய்யும். இல்லைன்னா உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய லாபங்கள் யார் வாங்கிக்கிடுவான்னா உங்கள் கூட உள்ள உறவுகள், உங்கள் கூட உள்ள நட்புகள் வாங்கிக்கிடுவாங்க. கவனமாக இருங்க.
அதுக்கு அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி நம்ம ஏற்கனவே தெரியும், பலவருடைய கஷ்டத்தை மற்றவருடைய கர்மாவை சுமக்கின்ற ராசியே கும்பராசி தான். கோயிலில் இருக்க கலசம் மேலே உள்ள கும்பத்தை எப்படி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி அவங்க தேவைன்னா உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க, காலில் விழுந்து கொஞ்சம் கெஞ்சுவாங்க, கொஞ்சுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க தேவை முடிஞ்சோன்னே என்ன பண்ணுறாங்க, உங்களை நிறையா விஷயங்களை கழட்டி விட்டு போயிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த 2026 எந்த கெஞ்சலுக்கும் எந்த கொஞ்சலுக்கும் ஆசைப்படாமல், அதாவது என்ன சொல்கிறேன்னா மகிழ்ச்சி அடைந்திடாமல் கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய பாதையை கரெக்டாக வழியமைச்சு கொண்டு போனீங்கன்னா இந்த 2026 நீங்கள் வெற்றி பெற முடியும். அவங்களுக்காக நேரம் செலவழிச்சிங்கன்னா உங்களுடைய நேரம் வீணாகிவிடும். கடைசியாக எப்பொழுதுமே நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ராசினா மீன ராசி தான். இந்த மீன ராசியில் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் 3ஆம் இடத்தையும் பார்க்காரு. அப்போ 3ஆம் இடம் இளைய சகோதர சகோதரிகளிடம் ரொம்ப கவனமாக இருங்க. நட்புகளிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பார்ட்னர்ஷிப்பில் ஏற்கனவே பிரச்சனை தான் இருக்கீங்க, சொல்லவே தேவையில்லை. ஸோ நட்பு பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இல்லைன்னா நிறைய லாக் ஆயிருவீங்க. 2026 கவனமாக இருந்தால் வெற்றி உங்களுக்கே.
ரொம்பவே சிறப்பாக இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த செக்மெண்ட்டை பார்த்தோம். இந்த செக்மெண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஜோதிட ரீதியான ஆன்மீக ரீதியான பதிவுகளை பார்க்கறதுக்காக நம்ம astro tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.